NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் அனைவராலும் ஒரு வரவேற்கக்கூடிய மாதம், ஒரு அற்புதமான மாதம். என்ன மாதம்னா நம்மளுடைய ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தோடைய மாத பலன், ஒவ்வொரு ராசிக்கான பொது பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த ஆடி மாதம் எந்த தேதியில், ஆங்கில தேதிக்கு எந்த தேதியில் பிறக்குது, ஆங்கில மாத தேதிக்கு எத்தனாம் தேதி வரையும் இருக்கிறது என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி 2025 முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரையும் நம்மளுடைய தமிழ் மாதமான ஆடி மாதம் இருக்க போகிறது. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கடக ராசிக்குள் உள்ளே நுழையும் மாதமே ஆடி மாதம். எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம்னாலே எல்லா பகுதிகளிலுமே ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாநிலம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எல்லா இடங்களிலுமே அம்மனை பாடல் மூலமாக வீட்டில் வழிபாடு பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருகளில் உள்ள கோயில்கள்லையும் அம்மன் கோயில்களில் ஃபுல்லாக கூழ் காய்ச்சி கொடுக்கறது, அதாவது சாப்பாடு எல்லாருக்குமே சம பங்கு கொடுத்து சம மரியாதை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறது. அதே போல் அம்மனை வந்து எந்த அளவுக்கு ஒரு மெருகேற்றணுமோ தன்னுடைய வேண்டுதல் மூலமாக தன்னுடைய மந்திரங்கள் மூலமாக எவ்வளோ தூரம் மெருகேற்றணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய மக்கள் அனைவருமே அம்மனுடைய வழிபாடை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எல்லா கோயில்கள்லையுமே ஆடி பிறந்துட்டாலே போதும், கூட்டம் அலை மோதும். அது என்ன சொல்கிறேன்னா, கூட்டமாக இருந்தாலும் நான் கூட போய் நின்று கும்பிடுவேன், நான் வருஷம் நின்னா கும்பிட்டே தீருவேன், என் அம்மனை பார்த்தே தீருவேங்கிற லட்சியத்தில் இருக்கிற நம்முடைய கோடான கோடி நம்முடைய இந்து மக்கள் அத்தனை நபர்களுமே அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் நான் அம்மன் கோயிலுக்கு போகலை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவீங்களா? கடந்த கால ஆடி மாதத்தில் கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக போயிடுவீங்க, நம்பிக்கை இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் ஆடி மாதத்தில் யாராவது கோயிலுக்கு போகலன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எக்காரணத்தை கொண்டும் மாதத்தில் ஒரு நாளாச்சும் நான் கோயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்முடைய மக்கள் அனைவருமே இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரதான் செய்யும், ஒவ்வொரு மாதமும் அமாவாசைங்கிறது வரும். ஆனால் அந்த ஆடி அமாவாசைக்கு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய மூதாதையர்கள், அவர்கள் அனைவருமே நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்போங்கிறது எதிர்பார்ப்புடன் காத்திருப்பாங்க.
ஐயா நான் ஒரு 10 வருடமாக கொடுக்கல, நான் 5 வருடமாக கொடுக்கல, நான் ஒரு 3 வருடமாக கொடுக்கல, ஸோ நான் பல வருடங்களாகவே என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்தால் கடந்த காலங்களில் கொடுக்காத விஷயங்கள், தர்ப்பணம் கொடுக்காத செயல்பாடுகள், திதி கொடுக்காத செயல்பாடுகளுக்கு அப்படியே அதையெல்லாம் ஒரு நெகட்டிவ் அப்படிலாம் தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா, மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. சிவாலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு சிவாலயங்களை போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய உத்தமம். அதே போல் ஆடி பௌர்ணமியும் பின் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுங்கள். ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மனை கும்பிட்டாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மனை நீங்கள் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்ப்போம். கனவுகள் அதிகமாக வைத்துக்கொண்டு, நினைவுகளை தொலைத்து கொண்டு, போராட்டம் மட்டுமே வாழ்க்கையாக போராடி கொண்டிருக்கேன், போராட்டத்துக்கு முடிவு கிடையாதா என்று எதிர்பார்ப்புடன் கடந்த 2.5 வருட காலமாக தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த முடியாமல் நகர்த்தி இப்பொழுதுதான் மகிழ்ச்சி இருக்குது என்ற வார்த்தையை தற்போது உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த பாசமான என் அருமை கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 2025 என்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறது? சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துட்டார். இவ்வளோ நாட்களாக உங்களை மதிக்காத, உங்களுக்கு மதிப்பளிக்காத நபர்கள் எல்லாமே தெரிச்சு ஓட போகிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, உங்களை மதிக்காத நபர்கள், உங்களை காயப்படுத்தின நபர்கள், உங்களை கஷ்டப்படுத்தின நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்குற அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்பு சாதகமாக இயங்க போகுது. இந்த இரக்கம், பாசம், நான் வந்து உண்மையான பாசம் வச்சுருக்கேன், உன் மேலே நான் உயிராக வச்சுருக்கேன், அதெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டு போய்கிட்டே இருங்க. சரியா? இனிமே உங்களுடைய சந்தோஷம், உங்களுக்கான ஒரு உரிமை என்ற வார்த்தையை இந்த மாதத்துலேருந்து நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அதை பயன்படுத்தினீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு வெற்றி உண்டு. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து எப்படி பேசுனா, எப்படி உங்களை வந்து மைண்டை டைவெர்ட் பண்ணால் நீங்கள் விட்டு கொடுத்துருவீங்கிறத உங்கள் கூட இருக்கவங்க அப்படியே என்ன பண்ணால், இந்த ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் உங்களை எடுத்து வச்சு பயன்படுத்திக்கிருக்காங்க.
இது இப்போ நேரத்தில் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் சந்தோஷமாக இருந்துட்டால் 3 வருஷம் உங்களை எப்படிலாம் உங்களுடைய ப்ளஸில் என்னென்ன ப்ளஸ்லாம் இருக்கோ அதை காப்பி எடுத்து அதை மைனஸ் ஆக்குறதுக்கான முயற்சியை உங்கள் கூட இருக்கவங்க தான் மெயினாக பண்ணுவாங்க. எதிரி எங்கேயும் இல்லை, உங்கள் கூட தான் இருக்கான் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் உங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வர்றியா, பார்க்குறியா, பேசுறியா, ஒரு டீ வாங்கி சாப்பிட்டியா, போய்கிட்டே இரு. வர்றீங்களா, பார்க்குறீங்களா, உறவா, வாங்க வாங்க சாப்பிடுங்க, போய்கிட்டே இருங்க. எனக்கு எந்த ஒரு கருத்தும் நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கிவுங்க. ஓப்பனாக பேசுங்க, பேசுகிறதுனால தப்பே கிடையாது. நீங்கள் மனசு விட்டு பேசிடுங்க. ஐயா எனக்கு நீ அறிவுரை கூற வேண்டாம், ஏன் என்னுடைய மனசுக்கு தெரியும் நான் செய்கிறது சரிதான் சொல்லி நான் கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனநிலையை உருவாக்கக்கூடிய நீங்கள் இந்த வருடத்தில் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானமான முடிவு. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடி மாதத்தில் நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்களோ நம்மளுடைய கடகராசிக்காரங்க உறுதியாக அதை பயன்படுத்தணும். உங்களுடைய மனசை என்ன நினைக்கிறீங்களோ, என்னென்னலாம் நீங்கள் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக ஒரு பேப்பரை எழுதி வச்சு ஆடி மாதம் உங்களுடைய அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலில் போய் நீங்கள் மனசார வேண்டுனீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் உடையப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தருது. அதான் முக்கியமான விஷயம். உங்களுடைய வேண்டுதல் ஒரு பக்கம் நிறைவேறும், இன்னொன்று கிரகங்களும் என்ன பண்ணும், உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தருங்கிறத நம்ம பார்க்குறோம். பெண்கள், நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி செலவழிச்சிட்டேன், ஸ்கின்ல ப்ராப்ளங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வெளியேற போகுது. நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, உடல் ஆரோக்கியத்துக்காக செலவழிக்கிற செலவு இந்த ஆடி மாதத்துலேருந்து தடைபெற போகுது. தடை ஏற்பட்டு நீங்கள் சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலையில், ஒரு உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கான ஒரு அற்புதமான மாதம். அப்புறம் இதுக்கு கவலைப்படுவானே, மனசுக்குள்ளே வருத்தத்தை வச்சுட்டு இருப்பானே, அது வந்துருமோ இது வந்துருமோ அப்படிங்கிற ஃபீலிங்லாம் வேணாம். நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறீங்க. அதுபோல் நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு அன்பான பாசமான ஒரு நட்பு கிடைக்க போகுது. நட்பு தான் கிடைக்க போகுது, முக்கியமான விஷயம். அன்பான பாசமான நட்பு கிடைக்க போகுது. அந்த நட்புகள் மூலமாக அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. அதுவே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வருது. அதுபோல் நம்மளுடைய கடகராசி மாணவர்கள் கல்வியில் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற்று எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு, புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறன் வளரப்போது. நீங்கள் ஒரு சிறந்த மாணவன் மாணவி என்று நீங்கள் பேர் வாங்குகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்க போகுது.
அப்போ இந்த கடகராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் என்ன விஷயத்தை செய்யக்கூடாது அதையும் பார்த்துருவோம். இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குன்னு பார்த்துட்டோம். அப்போ கிரகங்கள், சில கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாமல் இருக்குல்ல. ஒன்று ராகு பகவான் இருக்கார், ரெண்டாவது கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார், அவர் செவ்வாயோட சேர்ந்த கேதுவாக இருக்கார். அப்போ என்ன விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாதுன்னா, முதல் விஷயம், வண்டி வாகனங்கள் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். வண்டி ஓட்டும் போது முழு சிந்தனையும் உங்களுடைய எங்கே போகிறீங்க, எதிரே என்ன வண்டி வருது, என்ன வருது, செய்ய போய்கிட்டு இருக்கு, ஊடா ஊடி எவனும் வந்துடுறானா அப்படிங்கெல்லாம் கவனமாக கவனித்து வண்டி ஓட்டணும். இன்னொன்று, பாதுகாப்பான முறையில் வண்டி ஓட்டணும். பாதுகாப்புனா காரில் போனீங்க சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, பைக்கில் போனீங்கன்னா ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஸோ பாதுகாப்பான முறையில் வண்டி ஓட்டினீங்கன்னா பாதிப்பு கிடையாது. புதிய வண்டி வாங்குறாக இருந்தால் வண்டியை வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சமான வண்டியாக அந்த வண்டியோட டோட்டல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்ச பிறகு வண்டி வாங்கினீங்கன்னா பாதிப்பு கிடையாது. யாருக்கும் எந்த இடத்திலும் சாட்சி கையெழுத்து போடவோ வாக்குறுதி கொடுப்பதையோ இந்த மாதம் நிறுத்தி கொள்ளுங்கள். சரியான முறையில் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னா கடகராசிக்கு இந்த ஆடி மாதம் அடித்து விளாசக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான கோச்சார ரீதியான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் முதல் மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்களோ அதனை வச்சு நம்ம கணக்கிடுறது தான் பொது பலன். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட், அவ்வளோதான். ஆனால் அது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையவோ உங்களுடைய ஆசைகளையோ பூர்த்தி செய்யும் என்பது கிடையாது. அப்போ எது பூர்த்தி செய்யும், நம்மளுடைய கேள்விக்கு எந்த இடத்துல பதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த எண்ணத்துக்கு சரியான விஷயம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதே போல் பிறந்த இடம், இதன் அடிப்படையில் கணக்கிடுகின்ற கிரக அமைப்புகள், அதன் அடிப்படையில் லக்னம், அதை சார்ந்த விஷயங்களே உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுத்தி வரும். அப்போ அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு அந்த தசாபுத்தி நாதன் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனை ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் என்பதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதன் அடிப்படையில் துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், நம்ம சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த கால நிகழ்வுகளை துல்லியமாக என்னால் கணக்கிட முடியும் என்று நீங்கள் உங்களை நம்ப வச்சிட்டேன்னா உங்களுடைய எதிர்கால கேள்விகளுக்கு என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கை மூலமாக நீங்களும் செயல்படுவீங்க. அப்படித்தான் நம்ம இப்போ வரையும் ஜாதகம் பார்த்துருக்கோம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தெரியும். நம்ம ஏன்னா நம்ம வீடியோ போட்டோன்னே நிறைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸும் வருது, எதிர்மறையான கமெண்ட்ஸ் வருது. எதிர்மறைங்கிறது எங்களை ஏற்றி விடுவதற்காக உருவாக்கக்கூடிய செயல்பாடு. நல்ல விதமான கமெண்ட்ஸுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறுறாங்கிறதுக்கான ஒரு ஆயுத்தம் தான் நம்ம கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும் அளவுக்கு நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நம்மளால் ஆராய முடிகிறது தெரிகிறது. அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணலாம், உங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்தி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை. எங்களுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கணும், என்னோடய மனைவி என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கட்டாயமாக நம்மளை அணுகலாம். உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதக ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும், அதற்கான என்ன வழிபாடு செய்யணும், அதற்கான வழிபாடு வழிமுறைகள் பூஜைகள் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுங்கிறத மிக தெளிவாக நம்மளால் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இரண்டு உறவுகளும் இனிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்க முடியும் என்பது உண்மை. அதனால் நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். தொழில் போட்டி, தொழில் பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள், ஜோதிட ரகசியங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கையுடன் வந்தீங்கன்னா மாற்றங்கள் உறுதி, வெற்றிகள் உறுதி. வாழ்க வளமுடன், வெற்றிகளுடன்.